நினைத்ததை நிறைவேற்றும் காமதேனு வழிபாடு. பூஜை அறையில் கட்டாயம் கன்றுடன் கூடிய காமதேனு விக்கிரகம் அல்லது படம் இருக்க வேண்டும். இந்த காமதேனு உடலில் முப்பத்து முக்கோடி தேவர்கள் வாசம் செய்கின்றனர். காமதேனு பூஜையை வெள்ளிக்கிழமைகளில் செய்யலாம். வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து வழக்கம்போல சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையை அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் காமதேனு படத்தை அல்லது சிலையை எடுத்து வைத்து அதற்கு அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து வாசம் நிறைந்த பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். காமதேனுவை ஒரு தாம்பூலத் தட்டின் நடுவே வைத்து நூற்று எட்டு முறை ஸ்ரீ காமதேனு நமஹ என்று கூறி குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அதன் பிறகு காமதேனுவை தொட்டு வணங்கி உங்களுடைய கோரிக்கையை வைக்க வேண்டும். வாரம் வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று இந்த பூஜையை செய்யலாம். முடியாதவர்கள் மாதத்தில் ஒரு முறையாவது வீட்டில் இந்த கோபூஜை செய்து வந்தால் நினைத்தது நிறைவேறும். குடும்பத்தில் சுபிட்சமும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் கொடுக்கும். வீடும் நாடும் நலமாக இருக்க உங்கள் அன்பும் ஆதரவும் பகிரவும்.